டாக்டர், தமிழ்நாடு அசம்பிளியில் தனியார் பல்கலைக்கழகங்கள் தொடர்பான ஒரு சட்ட மசோதா கொண்டு வந்திருக்கிறாங்க. இதில் எதிர்கட்சியான அதிமுக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி இதற்கு ஆதரவாக பேசியிருக்கிறாங்க. இந்த சட்டம் வந்து ஏற்கனவே கர்நாடகாவில் இருக்குது, நடைமுறையில் இருக்குது. அது தமிழ்நாட்டின் கல்வி வளர்ச்சிக்கு உதவக்கூடியதாக இருக்குது அப்படின்னு கூட உயர்கல்வித்துறை அமைச்சர் பேசியிருக்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க?
சார், இந்த சட்ட மசோதா என்ன சொல்லுதுன்றதை பொதுமக்களுக்காக ஒரு தடவை நம்ம விளக்கமாக சொல்லிடலாம். முன்னெல்லாம் ஒரு யூனிவர்சிட்டி, இப்போ நான் போய் ஒரு யூனிவர்சிட்டி ஆரம்பிக்கணும்னு வச்சுக்கோங்களேன், 100 ஏக்கர் நிலம் இருக்கணும். அதுவும் இங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம் மொத்தமாக 100 ஏக்கர் ஒரே பரப்பளவில் இருக்கணும். அப்புறம் அது நான் ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே யூனிவர்சிட்டி ஆரம்பிச்சிட்டேன், என்னால் நடத்த முடியல. அந்த காலத்தில் யாரோ ஒரு ஆரம்பிச்சிட்டாங்க, ஒரு ராஜா ஆரம்பித்தார், மிராசுதார் ஆரம்பித்தார். கவர்மெண்ட் அண்டர்டேக்கிங் பண்ணிக்கும், கவர்மெண்ட் எய்டட் காலேஜ் இல்லை யூனிவர்சிட்டி ஆகிடும். சம்பளத்தை கவர்மெண்ட் கொடுக்கும், அந்த லேபுக்கு வேண்டிய திங்ஸ் எல்லாமே கவர்மெண்ட் காலேஜ் மாதிரியே அதை வச்சுருந்தாங்க. இப்போ இந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, கிராமப்புறத்துலனா 35 ஏக்கர் இருந்தால் போதும், நகர்ப்புறத்துல இருந்தால் 25 ஏக்கர் நிலம் இருந்தால் போதும். அப்போ நிறைய பேருக்கு ஆசை வரும், பரவாயில்ல நம்ம கூட யூனிவர்சிட்டி ஆரம்பிக்கலாம்னு ஆசை வரும். பட் இதில் என்ன பிரச்சனைனா, ஏற்கனவே கவர்மெண்ட் எய்டட் காலேஜஸாக இருந்ததுக்கு இனிமேல் கவர்மெண்ட் வந்து எய்டு கொடுக்க மாட்டாங்க, எந்த விதமான அந்த அந்த உதவித்தொகைகள் கொடுக்க மாட்டாங்கன்னா, இப்போ இருக்கிற காலேஜஸில் இருக்கிற ப்ரொஃபஸருக்கு, லெக்சரருக்கு, ரீடர்ஸ்க்கெல்லாம் யார் காசு கொடுக்குறது, சம்பளம் எப்படி கொடுப்பாங்க? அப்போ அவங்களுக்கு சம்பளம் ஏற்கனவே நம்ம கல்வியில் வந்து எல்லாம் பேப்பர்லலாம் கரெக்டாக இருக்குது. ஆனால் ஆக்சுவலாக நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா நடைமுறையில் சிக்கல்கள் இருக்குது. மாணவர்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, அங்கே ஃபெசிலிட்டிஸ் குறைவாக இருக்குது, பசங்க ஏதோ கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க, படிக்கணுன்ற வெறி இருக்குது. நம்ம தான் இந்தியாவிலே அதிகமாக கிராஜுவேஷன் பண்ணுற மாணவர்கள் நம்ம ஊரில் தான் இருக்கிறாங்க. எதனால் அவங்க கிராஜுவேஷன் போகிறாங்க? அவங்க ஊர்லேயே ஒரு காலேஜ் இருக்குது, அது அவங்களுக்கு செலவு ரொம்ப அதிகம் இல்லை, பெருசாக ஒரு ஸ்காலர்ஷிப்போ ஒரு லோனோ இல்லாமலே அவங்களால படிக்க முடியுதுன்றதுனால தான் அவங்க இந்த காலேஜுக்கு போகிறாங்க. பட் இப்போ இந்த காலேஜை ப்ரைவேட்டைஸ் பண்ணிட்டோம். இப்போ மெடிக்கல் காலேஜஸில் எப்படி நடந்தது? முன்னெல்லாம் அந்த காலத்தில் எங்கள் அப்பா காலத்தில் மெடிக்கல் காலேஜஸ்லலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் தவிர வேறு காலேஜே கிடையாது. அப்புறம் எங்கள் காலத்தில் புதுசாக ப்ரைவேட் மெடிக்கல் காலேஜஸ்னு வந்தது. நாங்களாம் அதுக்கு ஸ்ட்ரைக் பண்ணியிருக்கோம், இத்தனை ப்ரைவேட் மெடிக்கல் காலேஜஸ் வரக்கூடாது, அது தரத்தை குறைச்சிரும், டாக்டர்ஸோட எண்ணிக்கை அதிகமாகச்சுன்னா தேவையில்லாத எண்ணிக்கை உபரியாக இருக்கிறதுனால தரம் குறைஞ்சிருன்றதுக்காக நாங்கள் ஸ்ட்ரைக்கெல்லாம் பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய private engineering colleges, medical colleges அதிகமாகிடுச்சு. அதிகமானதுனால என்ன மாறி இருக்குன்னா, அந்த வெறும் அந்த எம்பிபிஎஸ் டிகிரியோட விலை அதிகமாயிட்டே இருக்குது. ப்ரைவேட் காலேஜில் எம்பிபிஎஸ் டிகிரியோட விலை வந்து 1 கோடி, 2 கோடி, 3 கோடி, 4 கோடி ஏறிக்கிட்டே போகுது.
நீட் இருந்தாலும்
நீட் இருந்தாலும் நீட்டில் அதிகமான மதிப்பெண் பாஸ் ஆயிட்டாங்க, ஆனால் மதிப்பெண் குறைவாக இருக்கிற மாணவர்களுக்கு இப்படி ஒரு ஷார்ட்கட், நிறைய காசு கொடுத்து எம்பிபிஎஸ் வாங்கிக்கலான்னு. எம்பிபிஎஸ்க்கும் காசு, அதுக்கப்புறம் மேற்படிப்புக்கும் காசு, அதுக்கப்புறம் மேற்படிப்புக்கு மேற்படிப்பு இருந்தால் அதுக்கும் காசுன்ற மாதிரி ப்ரைவேட்டைஸ் பண்ணுறதுனால எல்லாமே பணம் பொழிகிற ஒரு துறையாக அது மாறிடுச்சு.
இது மெடிக்கல்ல நடந்த ஒரு விதமான அசம்பாவிதம். அப்படி நடந்திருக்கக்கூடாது. கவர்மெண்ட்டே இன்னும் ஆக்சுவலி கவர்மெண்ட்டே தமிழ்நாட்டில் ஒரு ஒரு தாலுக்குக்கு ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு காலேஜஸ், ஹெல்த் சென்டர்ஸ் எல்லாம் இருக்குன்றப்போ இத்தனை ப்ரைவேட் காலேஜஸ் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ப்ரைவேட் காலேஜஸ்ன்ற அந்த அந்த சலுகையை யார் பயன்படுத்திக்கிறான்னு பார்த்தா, பணத்தை லாண்ட்ரி பண்ணுறதுக்கு ரெடியாக வச்சிருக்கிறாங்களோ அவங்க தான் இந்த திடீர்னு வள்ளல் ஆயிட்டேன், கல்வி தந்தை ஆயிட்டேன்னு சொல்லிட்டு அவங்க எப்படியா சம்பாரிச்ச காசெல்லாம் கொண்டாந்து இங்கே லாண்ட்ரிங் பண்ணிட்டு இருக்காங்க.
இல்ல, அதனாலதான் நிறைய இன்ஜினியர்ஸ் உருவானாங்க.
அது பண்ணா அது பிரச்சனை என்னன்னா சார், நிறைய இன்ஜினியர்ஸ் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க என்ன வேலை பண்ணுறாங்க? இன்ஜினியரிங் வேலையே தான் செய்கிறாங்களான்னா கிடையாது. நிறைய இன்ஃபார்மல் செக்டாரில் இருக்கிற ஸ்விக்கி டெலிவரி இல்லை வேற ஏதாவது டெலிவரி பண்ணுறவங்க, சேல்ஸ் பண்ணுறவங்க எல்லாருமே இன்ஜினியராக தான் இருக்காங்க. ஒரு பிஇ படிச்சுட்டு தான் அந்த வேலை செய்கிறாங்க. அவங்க எதுக்கு பிஇ படிச்சாங்கன்ற கேள்வி அவங்களுக்கே இருக்குது. அதுக்கு வேற ஏதாவது படிச்சிருந்துருக்கலாம், டைம் வேஸ்ட் பண்ணிட்டேன் நானுன்னு அவங்களே சொல்கிறாங்க. அப்போ நிறைய இன்ஜினியர்ஸ் நம்ம உருவாக்குறோம், நிறைய டாக்டர் உருவாக்குறோம், நம்ம அதுக்காக பெருமைப்பட்டுக்கிறதா, இல்லை அவங்க அந்த துறையிலே தான் இருக்கிறாங்க, அந்த துறையில் அடுத்த அளவுக்கு வளர்ச்சி அடைகிறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்புகள் ஏற்படுத்தி தந்தோம்னு அந்த தொலைநோக்கு பார்வையை நோக்கி நம்ம போகிறதான்றது இருக்குல்ல. அப்போ இந்த ரெண்டு துறையும் நம்ம அழிச்சிட்டோம், அதில் நிறைய கேடு விளைவிச்சிட்டோம். உருப்படியாக இருந்தது இப்போ இருந்த மற்ற ஆர்ட்ஸ் ஹியூமனிட்டிஸ்லாம் உருப்படியாக இருந்தது, சயின்ஸ் எல்லாம் உருப்படியாக, அதையும் இப்போ டேமேஜ் பண்ண போகிறாங்கன்றது ஒரு பெரிய ரெட் சிக்னல். அதுக்கு அவங்க வச்சிருக்க பேர் ப்ரௌன் ஃபீல்டு யூனிவர்சிட்டி, ஆனால் அது ரெட் ஃபிளாக்ன்றதுனால நம்ம அதை பற்றி பேச வேண்டியதாக இருக்குது. ஏற்கனவே சட்டசபையில் முன்னாள் கல்வித்துறை அமைச்சர் அன்பழகன் அதை பற்றி பேசியிருக்காரு. இது தேவையில்லாத பிரச்சனையை உருவாக்கும், அந்த காலேஜில் இருக்கிற அந்த டீச்சர்ஸு ஸ்டாஃப் எல்லாருமே இப்போ கொத்தடிமைகள் ஆகிடுவாங்க, கான்ட்ராக்ட் லேபர் ஆகிடுவாங்க, அவங்களுக்கு ஜஸ்ட் பேர் மினிமம் சேலரி கொடுத்துட்டு அவங்கள பாடம் சொல்லித்தர வச்சா ஏற்கனவே பாடம் ஒழுங்காக சொல்லித்தர மாட்டாங்கன்றது தான் பிரச்சனை. இப்போ இப்படி அவங்கள மனசு கஷ்டப்படுத்தினா அவங்க எப்படி சொல்லி தருவாங்க?
இப்ப எய்டடா இருக்கிறது வந்து இருக்காதா இனிமே? அப்ப
இருக்காது. ஏன்னா அவங்க யூனிவர்சிட்டி ஆயிடுவாங்கல்ல, அவங்க கிட்ட 25 ஏக்கர் இருக்கும், இல்லை 35 ஏக்கர் இருக்கும், அவங்க யூனிவர்சிட்டி ஸ்டேட்டஸ் போயிடுவாங்க. யூனிவர்சிட்டி ஸ்டேட்டஸ் போனால் அப்போ காசு கொடுக்க வேண்டியதில்லை அவங்களுக்கு,
அப்ப அரசு உதவி பெறும் நிறுவனமா அது இருக்காது.
இருக்காது. அப்போது இது ஒரு பிரச்சனைனா, அப்போ இடஒதுக்கீடு என்ன ஆகும்? கல்வியில் இடஒதுக்கீடுன்றது தமிழ்நாட்டோட ஸ்பெஷல், இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல இல்லாதது, தமிழ்நாடு தான் அதை முன்னிறுத்தியது. அப்போ கல்வியில் இடஒதுக்கீடுன்றது ஸ்கூல்ல இருக்குது, இப்போ காலேஜில் கவர்மெண்ட் காலேஜ்னால இருக்குது, ப்ரைவேட் காலேஜில் எப்படி இருக்கும்? இப்போ இந்த கவர்மெண்ட் ஹெடட் காலேஜஸ்லாம் ப்ரைவேட் காலேஜ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோ, ப்ரைவேட் யூனிவர்சிட்டி ஆயிடுச்சுன்னா அப்போ இடஒதுக்கீடு இருக்காது. இப்போ எங்கேயோ ஒரு கிராமத்தில் ஒரு பெண் வந்து ஏதோ கூலி வேலை செய்து தன் மகனை போய் காலேஜில் சேர்க்கணும்னு ஆசைப்படுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மகனோ மகளோ இனிமேல் எப்படி காலேஜ் சேர முடியும்?
ஆனா யூனிவர்சிட்டியா இருக்கிற நிறைய மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல கூட அவங்களுக்கான ரிசர்வேஷன் ஒண்ணு வந்து பின்பற்றுறாங்கல்ல.
ஏன்னா அது அவங்களோட அவங்க தரப்பு மனிதர்களுக்கு அவங்க கண்டிப்பாக அவங்களுக்காக அவங்க சலுகைகள் கொடுக்குறாங்க. நிறைய ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் கூட ஃப்ரீ எஜுகேஷன் சில பேருக்கு கொடுக்குறாங்க, ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க. அது அவங்களோட பெருந்தன்மையினால கொடுக்குறாங்க, சட்டத்தின் வழியில் அவங்க கொடுக்கல. எனக்கு தோணுனா நான் கொடுப்பேன், எல்லாம் கொடுக்க கூட மாட்டேன்ற லெவலில் வைக்கக்கூடாதுல்ல.
இப்போ தமிழ்நாட்டில் கல்வி சிறந்து இருந்தது காரணம் மெக்கொல்லை காலத்துலேருந்தே இங்கே கல்வி வந்து ரொம்ப இலவசமாக வழங்கப்பட்டது, அதிகமாக வழங்கப்பட்டது, பாரபட்சம் இல்லாத சமன்படுத்துறதுக்காக வழங்கப்பட்டுக்கிட்டே இருந்தது. இப்போ கடந்த ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 30-40 வருஷமாக தொடர்ந்து அது ப்ரைவேட் கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரைவேட்டைஸ் ஆச்சு. ஃபஸ்ட்டு மெடிக்கல் ஆச்சு, அப்புறம் இன்ஜினியரிங் ஆச்சு, அப்புறம் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி ஆச்சு, இப்போ ஆர்ட்ஸும் ஹியூமானிட்டிஸும் ஆகுதுன்றது வந்து நல்ல போக்கு இல்லை, ஆரோக்கியமான போக்கு இல்லை. இப்போ இது ரிசர்வேஷனை கேன்சல் அவுட் பண்ணிடும். அப்போ ஏற்கனவே ரொம்ப படிப்பில் கஷ்டப்படுற, தமிழ் மீடியத்தில் படிச்சுட்டு நம்ம கல்வினால வெளிநாட்டுக்கு போகலாம், இல்லை பெரிய சிட்டியில் போய் வேலை செய்யலாம்னு கனவுகளோடு இருக்கிற மாணவருக்கு இது ஒரு பெரிய அடி. அவங்க கனவு நினைவாகாமல் போகிறதுக்கு எப்படி கவர்மெண்ட் காரணமாக இருக்க முடியும்? இது எஜுகேஷனை பற்றி மட்டும் இருக்கிற ஒரு மைக்ரோஸ்கோபிக் வியூ சார். நீங்கள் மேக்ரோஸ்கோப்பிக்காக பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து எதுக்குமே செலவு பண்ண மாட்டேங்குது. ஹெல்த் கேருக்கு செலவு குறைச்சாச்சு, நர்சஸ் எல்லாம் கன்சாலிடேட்டட் பேல தான் வேலை செய்கிறாங்க. அந்த காலத்து நர்சஸ் மாதிரி இப்போ சம்பாதிக்கிறது இல்லை. அப்போ நர்சிங் எதுக்கு படிக்கணும்னு பெண்கள் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. டீச்சர்ஸ்க்கும் கன்சாலிடேட்டட் பே, காலேஜும் இப்படி ஆகுது. அப்போ கவர்மெண்ட் எதுக்கு செலவு பண்ணுது? நீங்கள் பிரதானமாக செலவு பண்ண வேண்டிய விஷயங்கள் ஹெல்த் கேரு, எஜுகேஷனு, அட்மினிஸ்ட்ரேஷனு. அப்போ எதுக்குமே செலவெல்லாம் நீங்கள் குறைக்கிறீங்கன்னா அந்த குறைச்ச செலவு எங்கே கொண்டு போய் கொட்டுறீங்க? அது எங்கே செலவாகுது? அது கணக்கு வழக்கு என்ன அப்படின்றது மக்கள் விழிப்புணர்வோடு அதை கேட்கணும்ல. அது கவர்மெண்ட் எங்கேருந்தோ பணத்தை கொண்டாடல, மக்களோட பணம் தானே.
பட் என்னன்னா இப்போ மற்ற மாநிலங்களும் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க.
மற்ற மாநிலங்கள் தவறுகள் செய்யலாம் சார், ஆனால் நம்ம சமூக நீதி மாநிலம் இல்லை, பெரியார் மண் இல்லை, நம்ம தப்பு செய்யக்கூடாது. இது திராவிட மாடல்.
இப்போ யூகே, யூஎஸ்லாம் கூட இப்போ அங்கே போய் படிக்கிற மாணவர்கள் சொல்றது உண்டு, அங்கே யூனிவர்சிட்டின்னு சொல்லுவாங்கன்னா ஒரு சின்ன பில்டிங் தான் இருக்கும் அப்படின்னு. அந்த மாதிரியான ஒரு போக்குக்கு இதை எடுத்துட்டு போயிடுமோ?
ஆமாம், அந்த யூனிவர்சிட்டினா கேம்பிரிட்ஜு, ஆக்ஸ்போர்டு என்னவா இருந்தாலும் அந்த யூனிவர்சிட்டிஸ்க்கு ஒரு புகழ் எதுக்கு இருக்குன்னா அந்த காலத்திலேயே தோன்றினது, அதுக்கு பாரம்பரியம் இருக்குது, அங்கே படித்தா அது ஒரு வேல்யூ அப்படின்னு இருக்குல்ல. அது மாதிரி இருந்தது. இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நீர்த்து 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 போய் அதுக்கு வேல்யூவே இல்லாமல் ஆகிடும். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இப்போ யூனிவர்சிட்டியெல்லாம் கட்டி தான் காலேஜ் படிப்பு சொல்லித்தரணுன்ற நிலைமையிலே நம்ம இல்லை. இன்னைக்கு பசங்க வந்து இன்ஃபார்மலாக கற்றுக்குறாங்க. ஆன்லைனில் ஒரு போர்ட்டலில் போய் கடகடன்னு கற்றுக்கிட்டு அது சர்டிஃபிகேட் வாங்கிட்டு எனக்கு இது தெரிஞ்சிச்சு, நான் டெஸ்ட் பாஸ் பண்ணிட்டேன்னு சொல்கிற அளவுக்கு கல்வியோட அதோட முறையே மாறிடுச்சு. இப்போ சென்ட்ரல் NCERT என்ன சொல்கிறாங்க, புத்தகத்தை பார்த்தே நீங்கள் எக்ஸாம் எழுதிக்கலாம், நீங்கள் உங்கள் மெமரியை நாங்கள் டெஸ்ட் பண்ணல, நீங்கள் செயல்படுத்தும் திறனை நீங்கள் அதை வந்து ரியல் லைஃப்பில் அப்ளை பண்ணுறீங்களா, நீங்கள் கல்வியை நிற்க அதற்கு தகன்னு பயன்படுத்திக்கிறீங்களான்றதுக்கு தான் பரீட்சையே தவிர ஞாபகம் வச்சுக்கிறது தான் கம்ப்யூட்டர் வச்சுருக்கிறோமே, நீங்கள் ஞாபகம்லாம் வச்சுக்க வேண்டாம், புதுசாக ஒரிஜினலாக யோசிச்சு ஐடியா கண்டுபிடிங்கன்னு தான் அவங்க சொல்கிறாங்க. அப்போ கல்வியோட அதை கற்றுவிக்கும் முறையே மாறுது, அதை நம்ம டெஸ்ட் பண்ணுற முறையே மாறுது. அப்போ நம்ம யூனிவர்சிட்டியில் தான் போய் கற்றுக்கணுன்றது அது 1900 என்ன நலந்தா காலத்தில் இருந்தது, இல்லை வெஸ்டர்ன் யூனிவர்சிட்டிஸ் ஆரம்பித்த காலத்தில் இருந்த ஒரு தன்மை. அன்றைக்கி ஏதோ கிராமத்துலேருந்து யூனிவர்சிட்டியில் போய் படித்தா தான் டிகிரி கிடைக்கும். நீங்கள் அந்த கிராமத்துலேயே நல்ல இன்டர்நெட் கனெக்ஷன் இருந்தால் அங்கேயே டிகிரி கிடைச்சிருன்ற மாதிரி நிலவரம் இருக்குன்றப்போ இந்த ஒரு ஒரு ஹோலிஸ்டிக்காக அதை பார்க்க வேண்டியது இருக்குது. அப்போ மாணவர்களுக்கு நம்ம இதெல்லாம் பேசுகிறோம், இன்டர்நெட் இருக்குது, சிட்டியில் இருக்க பசங்க இல்லை கொஞ்சம் ஃபஸ்ட் ஜென்ரேஷன் படித்த பேரண்ட்ஸுக்கு இருக்கிற குழந்தைங்களுக்கு இதை பற்றி கொஞ்சம் அவேர்னஸ் இருக்கும். நம்ம உண்மையிலே கவலைப்படுறது அது எழுத்தறிவற்ற ஒரு தாயின் குழந்தையை தான். அந்த தாய்க்கு தெரியாது, அந்த தாய் தனியாக இருக்கிறாங்க, அந்த குழந்தைக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லைன்னா அந்த குழந்தைக்கு நம்ம எப்படி உத்தரவாதம் தர போகிறோம்? அந்த குழந்தைக்கு அறிவு இருக்குது, திறமை இருக்குன்னா அந்த குழந்தைக்கு அந்த ஒலி எப்படி ஏற்றுவோன்றதான் இப்போ கேள்வி.